Sir இன்று கிளிஞ்சல்
ஏய், மோட்டர் ஆஃப் பண்ணு.
சித்தூருக்கு கிளிஞ்சல் நாங்கள் உங்களுக்கு தான் தருகிறோம், சூளை போடுகிறோம்.
கொஞ்ச நேரம் பொறுத்து போடலாம்.
சித்தூருக்கு பழமை வாய்ந்த வீடு வீடு கட்டுறாங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு கிளிஞ்சல் நாங்கள் சூளை போடுகிறோம். கிளிஞ்சல் சூளை கறி போட்டு கறிலாம் போட்டு கிளிஞ்சல் நெருப்பு வைத்து சூளை போடுகிறோம். நாளைக்கு சனிக்கிழமை இவர்களுக்கு கிளிஞ்சல் ஜெலிச்சு க்ளீன் பண்ணி சுத்தமாக ஜெலிச்சு கிளிஞ்சல் இது நல்லா வேகும், ஒரு நாள் ஃபுல்லாக வேகும். வெந்த பிறகு சுத்தமாக ஜெலிச்சு மூட்டை பிடிச்சி லோடு அனுப்புவோம் கிளிஞ்சல். இந்த கிளிஞ்சலில் வந்து கறி கிளிஞ்சல் இது போட்டு நல்லா வேக வைக்கிறோம். அப்போ தான் வந்து கிளிஞ்சல் வேகும். அது வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு எடுத்துன்னு போய் வீடு கட்டுறதுக்கு நாங்கள் தருவோம். அது தந்த பிறகு தான் வந்து அதெல்லாம் அவங்க தண்ணி போட்டு ஸ்லேக்கிங் பண்ணுவாங்க.
வேலை என்ன செய்யற? என் கையில் பசங்க குச்சி வச்சு ஆஃப் பண்ணு.
ஸ்லேக்கிங் பண்ணி அது பவுடர் ஆக்கி பேஸ்ட் ஆக்கி வீடு கட்டலாம்.
ஏய், இது மேலே இங்கே கொட்டக்கூடாது, கிழிஞ்சல் கொட்டணும், நடுவா கொட்டு.